பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு தான் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது திமுகவுடைய நிலைப்பாடு. திமுகவை சர்வே எடுக்க சொல்லி பீகாரில் எடுத்து விட்டார்கள், ஜப்பான்ல ஜாக்கி ஜான் எடுத்தாங்க,
காங்கிரஸ் ஆளக்கூடிய தெலுங்கானால கர்நாடகாலாம் எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க. நீங்க உங்க வீட்டில் டேபிள் மேட் இருக்கா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொன்னாங்க.
உங்க கூட்டணி கட்சிகள் இருக்கு.
நாமும் திரும்ப திரும்ப அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னோம். பயனற்ற அந்த சர்வே, மாநில அரசு எடுக்கக்கூடிய சர்வே இடஒதுக்கீடு சம்பந்தமான கோர்ட் நடைமுறைகளில் அது ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு திரும்ப திரும்ப அவர்கள் உறுதி செய்த பிறகு இந்த சர்வேவை வைத்து இங்கு இருக்கக்கூடிய ராமதாஸ் போன்றவர்கள், சாதி கட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள், இதை ஒரு எங்கள் சாதிக்கு இந்த எண்ணிக்கை பலம் இருக்கிறதுன்னு பெருமை பேசுவதை தவிர எந்த பயனும் இருக்காது.
ம்
ஒரு சமூக நீதி பேசக்கூடிய கட்சி, அரசு, ஆட்சி இப்படி ஒரு சென்சஸை எடுக்க வேண்டும் என்றால் அதை ஒன்றிய அரசு எடுத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அது செல்லுபடியாகும் விதத்தில் அது அமைந்தால் மட்டும்தான் சமூக நீதியை உறுதி பண்ணுவதற்கோ இடஒதுக்கீட்டை இன்னும் விரிவுபடுத்துவதற்கோ பயன்படும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னோம்.
ம்
GK மணி சட்டமன்றத்திலேயே மீண்டும் கேட்டார் முதலமைச்சரிடம், சாதிவாரி சர்வே எடுக்க வேண்டும். அவர் அதையே தான் சொன்னார். நீங்க தான் கூட்டணியில் இருக்கீங்க, நாங்க இப்போ ஒரு தீர்மானம் வேற போடுறோம், நீங்கள் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னார்.
ம்
இன்றைக்கு அஸ்வினி வைஷ்ணவ், இந்த துறைக்கான ஒன்றிய அரசுடைய அமைச்சர், சென்சஸ் எடுக்க ஒன்றிய அரசுக்கே அதிகாரம், மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசின் அதிகார வரம்பில்தான் வரும், மாநிலங்கள் தனித்தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் குழப்பம் ஏற்படும், தமிழ்நாட்டில் மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் எனும் பாமக உள்ளிட்ட கட்சிகள் கோரிக்கை வைத்த நிலையில் ஒன்றிய அமைச்சர் விளக்கம். ஒன்றிய அமைச்சர் தன்னுடைய அதிகார வரம்பை சொல்கிறார். அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் பிரச்சனை.
சட்டம் என்ன?
சட்டம் என்ன சொல்லுகிறது, சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்றுக்கொள்ளுகிறதா, நாம சர்வே எடுத்தா அந்த நம்பர்ஸ் அவங்க ஏத்துக்கிறாங்களாங்கிறதான் பிரச்சனை.
ம்
இப்போ ஒன்றிய அரசு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. சரி, இதற்கு இது நாள் வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு பின்னாடி இருந்த நினைப்பு என்னன்னா, பல்வேறு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு அல்லது சர்வேவுக்கு அவர்கள் போகிறார்கள் என்றால் எல்லாரும் பாமக மாதிரியே ஜஸ்ட் அந்த நம்பரை தெரிந்து கொண்டு, என்னன்னா திமுக மாதிரியான பிராந்திய கட்சிகள் வட இந்தியாவில் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சாதியை பிரதானமாக வைத்து அந்த சாதியின் வாக்குகளை பெற்றாலே ஆட்சி அமைக்க முடியுங்கிற அளவுக்கு எண்ணிக்கை பலம் மிகுந்த சாதிகள் வடநாட்டில் உண்டு.
ம் இப்போ பீகாரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிதிஷ்குமாருக்கு ஒரு குர்மி கம்யூனிட்டி இருக்காங்க.
அகிலேஷ் யாதவுக்கு யாதவ் கம்யூனிட்டி இருக்காங்க.
அது உத்தரப்பிரதேசத்தில். இதில் பீகாரில் வந்து லாலு பிரசாத்தினுடைய யாதவ சமூகம், இந்த மாதிரி வந்து பஸ்வானுடைய சமூகம், இப்படி இருந்து ஒவ்வொரு சாதி தொகுப்பாக தான் கட்சிகள் இருக்கே தவிர.
இந்த நம்பரே போதும். அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தே சர்வே கேட்டாலும் இந்த நம்பரை வைத்துக் கொண்டு அவர்கள் சமாதானம் அடைந்து விடுவார்கள், நம்ம பக்கம் திரும்ப மாட்டாங்கிற இதுல தான் தமிழ்நாட்டிலும் பாமக போன்ற கட்சிகளை வைத்து இது போன்ற வாதத்தை கிளப்பிவிட்டது. தற்குறியான விஜய் முதற்கொண்டு இதுல தமிழ்நாடு அரசு சர்வே எடுக்கணும்னு சொன்னோம்.
ம்
நீங்களாவது சாதி கட்சி வச்சிருக்காங்க, நம்பர் சொன்னா எங்களுக்கு சித்திரையில் பெருநாள் அவங்களுக்கு வசதியா இருக்கும், உனக்கு என்ன கேடு அதுல கிடைக்க போகுது?
ம் ம்
அந்த அளவுக்கு தற்குறித்தனமா இவங்க கேட்டிருந்தாங்க. அப்பவே சொன்னோம், சித்தப்பு மூடு உருட்டு என்னன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு.
மிஷின் நீங்கள்.
அப்போ இன்றைக்கு அது நடக்கவில்லை. அவர்கள் சர்வே எடுத்தது போக இடஒதுக்கீட்டையும் விரிவுபடுத்தி கோர்ட்டுக்கு போகிறார்கள். கோர்ட்டில் அது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதுன்னு ஒண்ணு அவர்களும் திரும்புகிறார்கள்.
ம்
இந்த நாங்க எடுத்த சர்வேக்கு அங்க பயன் இல்லைன்னா நீ சர்வே எடு, சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய சென்சஸை எடுன்னு கேட்கிறாங்கன்னு இன்றைக்கு ஒன்றிய அரசு
ம் இல்லை, இது ஏன்னா பீகாரில் இப்போ தான் எடுத்து செருப்படி வாங்கினாங்க, தேர்தல் வருது, வேற வழியே இல்லாமல் இப்போ அது அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
பணிந்திருக்கிறது, கட்டாயத்துக்கு தள்ளப்படு. இது வரும்னு தெரியும். என்றைக்கு இருந்தாலும் இவர்கள் சென்சஸ் எடுத்தாக வேண்டும்.
ம்
ரெண்டாவது, 2021 எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய சென்சஸை இன்றைக்கு 4 வருடங்களாக என்னென்னமோ காரணம் சொல்லி வெவ்வேறு அரசியல் டாபிக்குகளுக்குள்ள பூந்து தப்பிச்சுட்டு வரானுங்க. அது எடுக்கும் போது நிச்சயமாக சாதிவாரி கணக்கெடுப்பு உடன்கூடிய சென்சஸாக அதை எடுக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு.
ம்
இன்றைக்கு அதை சாதித்து விட்டோம். இதுக்கு வந்து நம்ம சொல்றது இல்லை, அவர்கள் எங்க இந்த போனி பண்ணாங்களோ அங்கேயே இதை ஆப்பா முடியும்னு பயந்துட்டு தான் அதை பண்றானுங்க.
இல்லை, திமுக பேசியது சட்டம், அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் திமுக பேசியது. நம்ம எடுத்தால் செட் ஆகாதுப்பா, அதனால் எந்த பயனும் கிடையாதுப்பான்னு திரும்ப திரும்ப சொன்னால் எங்களை பார்த்து பயமாக இருக்கா, நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டியா, அரசியல் மக்களை பிரிச்சாலும் சூழ்ச்சி பண்ணுறியா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க, ஒன்றிய அரசு இது என்னுடைய அதிகார வரம்பு, நீங்க வந்து சர்வே எடுக்க கூடாதுன்னு சொல்லுச்சுன்னா நம்ம அது கூட போராடலாம்.
ம் கோர்ட்டு
சொல்லக்கூடியது கோர்ட்டு, அதுகிட்ட நீங்க என்னன்னு போய் மோதுவீங்க?
இல்லை, அதை தான் சொல்கிறேன், கான்ஸ்டியூஷனில் வந்து அப்படி இருக்குது, நீ வந்து அதை மீற முடியாது. அதை இவங்க எடுத்தால் மட்டும்தான் அது செல்லுபடியாகும். அதை வச்சு தான் நீங்கள் எந்த ஒரு மாற்றம் கொண்டு வர்றீங்கனாலும், ஒரு மாநில அரசினுடைய அந்த ஒரு நீங்கள் இடஒதுக்கீட்டுல ஒரு மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா அதை வந்து இந்த ஒன்றிய அரசு எடுத்த கணக்கீட்டின் அடிப்படையில் தான் மாற்றம் செய்ய முடியும்.
இப்பதான் ஆனா ஆவனா சொல்லக்கூடிய குழந்தைங்களை காட்டி ஆத்திச்சூடி பாடுறவங்கிட்ட வந்து நீங்கள் ஏன் அதை செய்யவில்லை, அவர்களை பார்த்து செய்யலாமே. 69% இந்தியாவில் எந்த மாநிலம் இந்த அளவுக்கு சீலிங் வச்சிருக்கு?
ம் சீலிங் வச்சிருக்கு. அதாவது 50 தான் அளவு, கான்ஸ்டியூஷன் ரைட்டு 50 தான். அதையே உடச்சி 30 வருஷம் ஆகுது. ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருமொழி கொள்கையை வச்சுருக்காங்க? என்னைக்கு வாங்கி அதை வாங்கி 50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
நாடுன்னு பேர் யாரு வாங்கி வச்சிருக்கா?
பேர் வச்சிருக்கா. என்னென்னலாம் பண்ண முடிச்சு,
இவர்கள் வந்து அவங்க கிட்ட நீங்க கத்துக்குங்க, அவங்கள பார்த்து நீங்க ஏன் செய்யக்கூடாது.
யானையை பார்த்து வலிக்குதான்னு கேட்ட மாதிரி இருக்கு.
சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு SECC, socio economical caste census என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அது முக்கியமானது. இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புடைய தோற்றம் 1880 தொடங்கி நடந்து வருகிறது. இது இப்போ காலனியல் பீரியட்ல இருந்து பிரிட்டிஷ்காரனே இந்த சர்வேக்களை எல்லாம் எடுக்க தொடங்கிட்டான்.
எடுத்துட்டான்.
இந்திய மக்கள் தொகையை கண்டறிவதற்கும் சமூக மாற்றத்தை ஒரு வரைபடமாக மாற்றுவதற்கும் எல்லை நிர்ணய பயிற்சிகளுக்காகவும் இவங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை அரசாங்கம், கொள்கை வகுப்பாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறை அலுவலர்களால் அது வந்து பயன்படுத்தப்படுகிறது. SECC முதல்ல 1931 நடத்தப்பட்டது. இது பல்வேறு சமூக வரைவியல் நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்னு எடுத்து அது பற்றிய இப்போ சாதிய பார்வை, மக்களுடைய நிலையெல்லாம் இது பண்றதுக்கு இன்றைக்கு வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரே டேட்டா 1931 எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பிலிருந்து மக்கள் தொகை இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் அந்த சாதி அன்றைக்கு இந்த பாப்புலேஷன்ல இருந்திருக்கு. நீங்க அப்படியே வந்து மேத்தமேட்டிக்கலா கணக்கு வச்சுக்கோங்க.
ஆவரேஜ் போட்டுக்க வேண்டியது, அதனுடைய ஆவரேஜ் போட்டுக்க வேண்டியதுதான்.
இப்படித்தான் 80 வருடங்களுக்கு மேலாக நம்ம வந்து கணக்கு பார்த்துட்டு இருக்கோம். அது துல்லியமான தரவு அல்ல. அதற்கு பிறகு சாதிகள் எப்படி கிளைத்திருக்கின்றன, மக்கள் வந்து சாதிகள் ஒன்றிணைந்திருக்கிறதா, மீண்டும் மீண்டும் கிளைத்திருக்கிறதா, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ துல்லியமான ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைங்கிறது நெடுநாள் கோரிக்கை.
2001 எடுத்தது, அதுக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வெளியே விடலை.
அதையும் அவனுக்கு வெளியே விடலையே.
அதான்
இந்தியாவுடைய கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள இந்திய குடும்பங்களுடைய பொருளாதார நிலை குறித்த தகவல்களை சேகரிக்கிறது தான் அவருடைய முக்கியமான நோக்கம். வறுமையோட இண்டிகேட்டர்களை மெயினாக அதில் தெரிஞ்சுக்கணும். இதில் வெவ்வேறு சாதி குழுக்களுடைய பொருளாதார நிலைமையை மதிப்பிடுவதற்கும் ஒரு குறிப்பிட்ட சாதி பெயர்கள் பற்றிய தரவுகளை சேகரிப்பதற்கும் இது பயன்படும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு SECC இடையிலான மெயினான வேறுபாடுங்கிறது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்திய மக்கள் தொகை தொடர்பான ஒரு பொதுவான உருவப்படத்தை மட்டும்தான் கொடுக்கும். இவர்கள் இதைத்தான் கடந்த பல ஆண்டுகளாக, பல தசாப்தங்களாக செய்து வந்திருக்கிறார்கள். ஆனால் SECC அரசுடைய திட்டங்கள், இந்த அரசாங்கம் ஒட்டுமொத்த மக்களிடமிருந்தும் வரியை பெறுகிறது, நேர்முகமாகவோ மறைமுக வரியாகவோ பெறுகிறது. இந்த வரி பணத்தை மீள அவர்களுக்கு செலவு செய்கிறோம் என்றால் அது எந்தெந்த பிரிவினருக்கு போய் சேருகிறதுங்கிறதுக்கான துல்லியமான தரவுகளே கிடையாது. அரசுடைய திட்டங்கள் எல்லா பிரிவினர்களுக்கும் சமமாக போய் சேர்ந்திருக்கிறதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா இந்த டேட்டா மிகவும் அவசியப்படுகிறது.
ம் டேட்டா வேணும்.
இதை எடுக்காமல் இருப்பதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலே இதுதான். இது தெரியக்கூடாது.
ம்
இந்தியாவுடைய வளத்தை, இந்தியாவுடைய வரியை ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் மட்டும்தான் அனுபவித்து வருகின்றனர், உயர் வர்க்கத்தினர் மட்டும்தான் பெரும்பான்மையும் அதை அனுபவித்து வருகின்றனர், ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கின்றனர் என்றால் அதற்கான மெயின் ரீசனே இதுதான் அப்படிங்கிற இந்த பண்டோரா பாக்ஸை உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டுமே தான்
ம் இவ்வளோ நாள் அந்த ரகசியத்தை பொத்தி
பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு வரானுங்க.
சொல்லுவாங்கல்ல, ஆந்திராவில் சென்னை மாகாணமாக இருக்கும்போது ஒரே ஒரு குடும்பம் வந்து 103 அரசு வேலை ஒரு குடும்பத்தில் மட்டும் இருந்துச்சுன்னு சொல்லி கொலை கவுச்சது நீதி கட்சி அப்போ தானே கொண்டு வராங்க வகுப்புவாத பிரதிநிதித்துவம். அது மாதிரி வரலாம் ஒரு விஷயந்தான் அது நடக்கும். இது வெளியே வந்துச்சுன்னா.
48ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தில் கூட இது தொடர்பாக எடுக்கப்படக்கூடிய தரவுகள் ரகசியமானது, நாங்க அது வெளியே விடப்படக்கூடாது, வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது.
ம்
ஆனா SECயில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட தகவல்கள் அரசு துறைகளால் ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுக்கும் போகக்கூடிய அல்லது சலுகைகள் வழங்கப்படுவதை தெரிந்து கொள்வதற்கான ஓப்பன் கேட்டு வந்து அதுக்கு மட்டும் இருக்கும்.
ம்
ஆனா நீங்க வெளியே அதை நாங்க சொல்லக்கூடாது, அது பாதுகாப்பு அதற்கு கொடுக்கப்படுகிறது, ரகசியத்தன்மை பேணப்பட வேண்டும்ங்கிறதா அது அந்த சட்டமே சொல்லுது.
அரசுகள் தெரிந்து கொள்ளணும்.
இந்தியாவில் சாதி அடிப்படையிலான தரவு சேகரிப்புடைய வரலாறுங்கிறது வந்து 1931 வரைக்கும் சேகரிக்கப்பட்டதோட நின்று போயிருக்கிறது. 51க்கு பிறகு சாதி தரவுகளை சேகரிப்பதை நிறுத்துவது என்கிற முடிவை அன்றைக்கு ஒன்றிய அரசு எடுக்கிறது. இது வந்து பிளவுபடுத்தக்கூடிய அணுகுமுறையாகும்.
ம்
நாங்கள் வந்து சாதியை ஒழிக்க விரும்புகிறோம்.
ம் நம்பர்ஸை சொல்ல மாட்டோம், நம்பர்ஸை சொல்ல மாட்டோம்.
அப்படி இருக்கும்போது சாதி ரீதியான சொல்ல மாட்டோம், நாம் அதவே நாம போய் அவங்க கிட்ட கேட்கறது அப்படின்னு வந்துச்சுன்னா அது சாதியை இன்னும் இறுக கெட்டிப்படுத்தி விடும்.
ம்
அதனால நாங்க வந்து சென்சஸிலிருந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பதை நாங்கள் தவிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவை அவர்கள் எடுக்க தொடங்குகிறார்.
ம்
ஆனா மாறி வரக்கூடிய சமூக அரசியல் டைனமிக்ஸ்ல துல்லியமான தகவல்களுக்கான தேவை இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நோக்கி பாமர மக்கள் கூட அதை கேட்கக்கூடிய சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது.
ம்
கடந்த காலங்களை விட இன்றைக்கு மீடியாவும் சோசியல் மீடியாவும் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாட்டில் இவ்வளவு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயத்தை கூட ஒரு எலக்டோரல் டாபிக்காக மாற்றி, இங்க தமிழ்நாட்டில் விடுங்க, வட மாநிலங்களிலேயே அதை ஒரு டாபிக்காக மாற்றி அதற்காக போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு காலம் கணிந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
ம் ம் ம்
அதற்குத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு பணிந்திருக்கிறது.
பணிந்திருக்கு.
இல்லாட்டினா 51இல் சொன்ன மாதிரி பாஜகவுக்கு இந்த மாதிரி சாதி வாரியாக கேட்பது வந்து மக்களை பிளவுபடுத்தும், நாங்கள் சாதியை ஒழிக்க விரும்புகிறோம்னு சொல்றது ரொம்ப சுலபம். அப்படி சொன்னா மாட்டிக்குவானுங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா இவர்கள் அங்கே கூட்டணி வைத்திருப்பதே இதையெல்லாம் கோரக்கூடிய கட்சிகளோடு தான்.
சாதி ரீதியா ஏன் கார்னி சேனான்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் ராஜபுத்துகளுக்கு ஒரு அமைப்பு வந்து யோகி ஆதித்யநாத் ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதாவது அக்னி பார்த்து திட்டம் வந்ததுக்கு பிறகு இராணுவத்தில் வேலை கிடைக்காத அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் கார்னி சேனான்னு வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கார்டை வச்சுக்கிறாங்க, எல்லா பக்கமும் காட்டி போலீஸில் காட்டுறாங்க, எதிர்த்து காட்டினாலும் கிட்டத்தட்ட ஒரு தனி அமைப்பாக ஒரு துணை இராணுவ படை மாதிரி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா அகிலேஷ் யாதவ் கூட முன்னாடி சொல்லியிருக்காரு அதை.
இந்தியாவுடைய பல பகுதிகளில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு இன்றைக்கும் பரவலாக இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பின்தங்கிய குழுக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்காக கொள்கை வகுப்பதில் அவர்களை முன்னணியில் கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
ம்
இரண்டாவது, வெவ்வேறு சாதி குழுக்களுடைய பரவல்களை புரிந்து கொள்வதன் மூலமாக தான் சமூக சமத்துவமின்மையை நிவர்த்தி செய்வதற்கான வழி ஏற்படும். மார்ஜினலைஸ்டு சமூகங்களை மேம்படுத்துவதற்கும் டார்கெட்டா இவர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகங்களை மேலே எடுத்து கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டில் செய்வதை போல உள்ஒதுக்கீடு போன்ற அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடுனா அவர்களை கொடுத்து கொண்டு வர வேண்டும். இது மாதிரியான ஆக்ஷன் பிளான்களை உருவாக்குவதற்கு இது மிகவும் தேவைப்படுகிறது. இந்தியாவில் மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மக்கள் தொகை, அவர்களுக்கு வளங்கள் சென்று சேருவது தொடர்பான துல்லியமான தரவுகள் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் விடிவை கொண்டு வருவதற்கு சாத்தியமே இல்லைங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அரசியல் அமைப்பு என்னவோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதை ஆதரித்தாலும் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கிய வகுப்புகளுடைய நிலைமைகளை ஆராய்ஞ்சு அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பரிந்துரை வழங்குவதற்கு ஆணையத்தை நியமிக்கவே 340 வந்து கட்டளையிட்டிருந்தாலும் கூட சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான வாதங்களும் தொடர்ச்சியாக இந்தியாவில் வைக்கப்பட்டு வருகின்றன.
ம்
அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணம், சாதி அமைப்பை இந்த மாதிரியான சர்வே சென்சஸ் வந்து உறுதி செய்துவிடும், கிளுகிளுன்னு இருக்கும்.
உறுதி செய்யும், இல்லாட்டினா மட்டும்.
சாதி கணக்கெடுப்பை எதிர்ப்பவர்கள் வந்து சாதி அடிப்படையிலான பாகுபாடு சட்டவிரோதமானதுன்னு, சாதி கணக்கெடுப்பு சாதி அமைப்பை வலுப்படுத்தும் தொடர்ச்சியாக வாதிடுகிறார். சாதி அடையாளங்களோட அடிப்படையில மக்களை வகைப்படுத்துவதை விட அனைத்து குடிமக்களுக்கும் தனிப்பட்ட உரிமைகள், அவர்களுக்கான சம வாய்ப்புகள், அதுல எல்லாம் முன்னுரிமை அளித்தாலே எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருமே. நீங்க நலத்திட்டங்களை பண்ணினாலே தன்னை போல எல்லாரும் சரியாயிருவாங்களே.
இதுக்கு நீங்க ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னா, அதாவது நம்ம என்ன எப்படி பண்ண சொல்கிறோம்னா, நீ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா 100% இடஒதுக்கீடு கொடுத்துருப்போ. நீ உத்தரப்பிரதேசத்தில் 23% பார்ப்பனர்களுக்கான 23% எடுத்துக்க, சொல்லாத கொடுத்துரு.
நீ வெளியவே சொல்லாத, கொடுத்துரு. இன்னொன்னு, சாதிகளை வரையறுப்பது ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருக்கிறது. இந்தியாவில் ஆயிரக்கணக்கான சாதிகளும் துணை கிளை சாதிகளும் இருக்கின்றன. சாதி கணக்கெடுப்புக்கு சாதி பற்றிய தெளிவான வரையறை தேவைப்படும். அது வந்து சாதாரணமான சாமானியமான பணி கிடையாது. இது சமூகத்துக்குள்ள குழப்பத்தையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தும், மேலும் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை வைக்கிறார்கள். இவ்வளவு கஷ்டப்பட்டு இதையெல்லாம் செய்வதற்கு பதிலாக சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கு சில திட்டங்களை போட்டுட்டு அது சம்பந்தமா பேசிட்டு இதையெல்லாம் சரி பண்ணிட்டு போயிடலாமே.
ம் ம்
எதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிறீர்கள்? இது யாரை குஷிப்படுத்துற, எந்த கேலரிக்காக விளையாடுறதுன்னா, இந்த ஸ்கூல்ல சேர்த்தும் போது குழந்தைக்கு சாதி இல்லைன்னு போட்டு வாங்கிட்டா நான் இந்த மாதிரியான யோசனை எல்லாம் நல்ல சாதிக்கு தான்டா வரும்னு மீசை முறிக்குவாங்கல்ல, அது மாதிரி ஆட்களுடைய கேலரிக்கு விளையாடக்கூடிய வேலை.
ம் சாதியை ஒழிச்ச இந்தியாவினுடைய பிரதமரே வந்து பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போட்டிருக்காரு. இப்போ இவங்க வந்து நமக்கு புத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
இன்றைக்கு அவர்கள் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். இங்கிருந்து நமக்கு இருக்கக்கூடிய சவாலான பணி என்பது குறைந்தபட்சம் தமிழ்நாடு அளவிலாவது சாதிவாரி கணக்கெடுப்பில் துணை சாதிகள், கிளைகள் உள்ளிட்டவற்றுடைய துல்லியமான தரவுகளை பெறுவதை வந்து அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா ஒரே சாதி அல்லது பட்டத்தின் பெயரில் பல்வேறு குழுக்களை ஒருங்கிணைத்து பொருளாதார ரீதியாக இவர்கள் வலிமையாகத்தான் இருக்கிறார்கள் என்கிற தோற்றத்தை ஏற்படுத்துவது மாதிரியான கொஸ்டினர்களை இவர்கள் தயார் செய்வதற்கும் வழி இருக்கிறது. அதை முதல்ல தடுக்கணும். என்ன சாதி, நீங்கள் என்னவாக பார்க்கப்படுகிறீர்கள், உங்களுக்கான சமூக அந்தஸ்து என்ன, எல்லாத்தையும் உறுதி செய்து அது கிளைகளாக இருந்தால் அது குறிப்பாக கிளை, அந்த சாதிக்கு இந்த பட்டம் தான் இருக்கிறது, இப்படித்தான் அழைக்கிறார்கள், சமூகத்தில் ஊரில் எங்களுக்கு இதுதான் மதிப்பு இருக்குங்கிறதெல்லாம் உறுதி பண்ணணும். இவங்க என்ன செய்வானுங்கன்னா, எண்ணிக்கை பலம் உங்களுக்கு கூடும்.
ம்
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சாதி கட்சி நடத்துவார்கள், அதாவது சமூக நீதி தேவையில்லை, ஆண்ட பரம்பரை கதைகள் பேசக்கூடிய ஆட்கள் பொதுவாகவே அவர்களுடைய சாதி வாட்ஸ்அப் குழுக்கள்ல உங்களுக்கு இந்த மாதிரி சென்சஸ் எடுக்க வந்தா இதை சொல்லாதீங்க, ஏன் அதை சொல்லாதேன்னு சொல்ற, அவன் அதை தான் சொல்லுவான்னு உனக்கு தெரியும், ஏன் அவன் அதை சொல்றான், அப்படித்தான் அவன் அழைக்கப்படுறான்னு அவனுக்கு தெரியும். ஆனா அப்படி இல்லாம ஒரு பெரிய சாதி பேரை சொன்னா
இல்லைங்க, இது இல்லை, நம்ம இப்படி பெரிய பேர் பேசாமலாம் பேச வேணாம். ஒரு நாளிதழில் 2011 சாதி வாரி கணக்கெடுப்பு வருது, இப்போ சென்சஸ் அப்போ எடுக்க போகிறாங்கன்னு ஒரு செய்தி பரவும் நாளிதழில் விளம்பரம் கொடுத்தாங்க.
நீங்கள் வந்து துளுவ வெள்ளாள அகமுடையராக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய சாதியை தேவர் என்று பதிவு செய்து கொள்ளுங்கள், அதை உட்பிரிவாக உங்களுடைய ஜாதியை சொல்லிக் கொள்ளுங்கள், தனியாக ஒரு சாதியாக சொல்லாதீர்கள் அப்படின்னு விளம்பரம் கொடுத்தாங்க.
ம் ம்
இது மாதிரி ஒவ்வொரு ஜாதியுமே வந்து செட்டியாராக இருந்தால் நீங்கள் வந்து தனிப்பிரிவில் வந்து இந்த சொல்லாதீங்க, நீங்கள் வந்து உள்ளே வந்து அப்படி சொல்லுங்கள், ஒரே ஜாதியாக நம்ம வந்து பெரிய ஒரு எண்ணிக்கையை நம்ம காட்டணும் அப்படின்லாம் பத்திரிகையில் விளம்பரம் வந்துச்சு.
அப்படி கொடுக்கறது மூலமா இவனுங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதை சொல்லக்கூடிய நபருக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
லாபம் கிடைக்கும், பிரயோஜனம் கிடையாது. ம்
இது மாதிரியான வேலைகளை பாஜக இங்கு சோசியல் இன்ஜினியரிங் என்ற பெயர்ல ஊக்குவிக்கும்.
ம்
இன்னொன்று, 3 அல்லது 5% இருக்கக்கூடிய சாதிகள் வந்து முன்னேறிய சாதிகள் 10% இடஒதுக்கீட்டை உறுதி செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டை தவிர இந்தியா முழுக்க ஜபர்தஸ்தா சுத்திட்டு இருக்காங்க.
ம் ம் அவ்வளோதான்.
உன்னுடைய சதவீதம் என்ன? 3ல இருந்து 5. நீ EWS எப்படி உன்னிலிருந்து 3 மடங்கு அதிகமாக நீ அனுபவிச்சுட்டு வர?
10% வாங்கிட்டு.
அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிரிவினருடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை பலம் என்ன, மக்கள் தொகை விழுக்காடு என்ன, அவர்களுக்கு சென்று சேருகிற இடஒதுக்கீட்டுடைய பர்சன்டேஜ், அவர்கள் முழுமையாக தங்கள் சாதியின் எண்ணிக்கை பலம் என்ன இருக்கிறதோ அந்த எண்ணிக்கையில் அதே விழுக்காட்டில் இடஒதுக்கீடு பெறுவதையும் உறுதி செய்யணும்.
ம் ம்
இதைவிட முக்கியமானது ஓபிசி பிரிவினருடைய இடஒதுக்கீடு எண்ணிக்கை பலமும் அவர்கள் பெறக்கூடிய இடஒதுக்கீட்டிலும் மிகப்பெரிய முரண்பாடு இருக்கு.
ஆமாம்.
அவங்க தங்களுடைய எண்ணிக்கை பலத்துக்கு நேர் விகிதத்தில் இடஒதுக்கீட்டை பெற்றாலே இந்த ஓப்பன் கேட்டகரியும் தின்னுபிட்டு EWSலயும் போய் படுக்கையை போடுற உயர் சாதியினருடைய வேலைத்தனங்கள் அத்தனையுமே நின்று போயிடும்.
ம் ஆமாம்,
இது அத்தனையும் உறுதி செய்ய வேண்டிய தேவை இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பணிகளில் இருக்கிறது,
உண்டு. இல்லை, இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மருத்துவ உயர்கல்வியில் வந்து திமுக வாங்கி கொடுத்தாங்க, போராட்டம் பண்ணி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் ஓபிசி மாணவர்களுடைய உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து 2000 2000 கூட்டிகிட்டே இருக்குது.
கூட்டிட்டு இருக்கு.
முதல் ஆண்டு வந்து 3500, அப்புறம் 4000, அப்புறம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 6000க்கு வந்துருச்சு. இப்படி போயிட்டே இருக்கிறதுக்கான காரணம் வந்து எப்படின்னா அவ்வளோ கேப் இருந்திருக்கு. அதாவது வெறும் பட்டியலின மக்கள் மட்டுமே வந்து பின்தங்கி கிடக்கல, அதே அதற்கு ஈடான அளவில் ஓபிசி இருக்கு. ஆனால் ஓபிசி என்ன நினைக்கிறான்னா தனக்கு கீழே வந்து ஒரு பட்டியலின சமூகம் இருக்குது, நாம் வந்து உயர் சாதி நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறனால அவனுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் இன்னும் கிடைக்காம இருக்குதுங்கிற அவன் அறிஞ்சிக்கவே இல்லை.
அவனதை எவனோ தின்னுட்டு இருக்காங்கிறதே அவனுக்கு புரிய மாட்டேங்குது. நமது 69% இடஒதுக்கீட்டை உயர்த்தி நாட்டிலேயே இடஒதுக்கீட்டில் என்றைக்குமே தமிழ்நாடு தான் முன்னோடி மாநிலம் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கான வாய்ப்பும் இதன் மூலமாக கிடைக்கும். 2021 எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய சென்சஸ் குறைந்தபட்சம் அடுத்த ஓரிரு ஆண்டுகளிலேயாவது முடிவு செய்து, ஏன்னா இதை இன்னும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான கொக்கியாக வச்சு இன்னும் என்ன எவ்வளவு காலம் தாழ்த்த முடியுமோ அத்தனையும் செய்ய பார்ப்பானுங்க.
ம் தேதியை அறிவிக்கலையே, அடுத்த இதோட எடுப்போம் தான் சொல்லியிருக்கானே தவிர தேதி பின்னர் அறிவிக்கப்படும்.
எப்பன்னு சொல்றது கிடையாது. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.